கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உறுப்பினர் அவர்கள் தங்களுக்கு பதிமூன்று நிமிடங்கள் வழங்கப்படுகின்றன.
මට දහහතරක් කියලා කිව්වා දැන්.
எனக்கு பதினான்கு நிமிடங்கள் என்று குறிப்பிடப்பட்டது, அதுவும் குறைக்கப்பட்டிருக்கிறது.
கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் பாதுகாப்புக்காக நானூற்றி முப்பத்தி நான்கு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இது மூன்று விதமான அதிகரிப்பாக காணப்படுகின்றது முன்னைய வரவு செலவு திட்டத்திலிருந்து. அதே போன்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்களுக்காக நூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் மேலதிகமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. என்னை பொறுத்தவரையிலே வடகிழக்கு தொடர்பாக பேசுகின்ற பொழுது இந்த பாதுகாப்பு தொடர்பாக அந்த தொகையினை பார்க்கின்ற பொழுது பாதுகாப்பிலே தான் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அது அந்த பிரதேசம் தொடர்பாக அதுதான் எனது ஆய்வு. அதே போன்று சம்பள அதிகரிப்பு இருபத்தி ஏழு வீதமாக காணப்படுகின்றது. அது முப்பத்தி மூன்று வீதம் வரை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அது ஏன் தொடர்பானது என்று பார்த்தால், அரசாங்கத்தின் சில இந்த பாதுகாப்புக்கு வழங்கியிருக்கின்ற முன்னுரிமையினை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன் ஊடாக இந்த பாதுகாப்பு படையினரை பலப்படுத்துவதாகத்தான் இது காணப்படுகிறது. இது இந்நாட்டில் யுத்தம் இல்லை. யுத்தம் பதினாறு பதினேழு வருடங்களுக்கு முன்னர் முடிவுக்கு வந்திருந்த போதிலும் இப்பொழுது அரசாங்கத்தின் நோக்கமாக இருப்பது இந்த துறையினை பலப்படுத்துவது. கௌரவ தலைமை தாங்க உறுப்பினர் அவர்களே, இந்த நாட்டின் துண்டு விழும் தொகையானது ஆறு தசம் ஏழு வீதமாக காணப்படுகின்றது மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே. ஆனால் ஐஎம்எஃபினால் வழங்கப்பட்ட இலக்கு ஐந்து தசம் இரண்டு வீதமாக காணப்படுகின்றது. ஆனால் இது எமக்கு உதவுவதாக இல்லை. இது எங்களுடைய நிலைமையினை மோசமாக்குகின்ற ஒரு செயலாகத்தான் காணப்படுகின்றது. அதே போன்று வருமான வருவாயினை அதிகரிக்க வேண்டி காணப்படுகின்றது ஆறு தசம் ஒன்று வீதமாக மொத்த மொத்த தேசிய உற்பத்தியிலே. அதன் மூலமாகத்தான் அடுத்த கட்ட ஐஎம்எஃப் உடைய பணத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவேதான் இவ்வாறான அதிகரிப்பு என்பது எங்களுக்கு ஒரு சுமையாகத்தான் காணப்படுகின்றது. இது மிக மோசமாக எங்களை பார்த்திருக்கின்றது.
பாதுகாப்பு தொடர்பாக பேசு பேசுகின்ற பொழுது முன்னுரிமை அளிக்கப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது. எங்களுடைய சமூக நலன்புரிகளை விட சமூக நலன்புரி தொடர்பாக வீழ்ச்சி தான் காணப்படுகின்றது. இந்த ஒதுக்கப்பட்ட நிதியிலே நாற்பத்தி இரண்டு பில்லியன் இருந்து முப்பத்தி ஐந்து பில்லியனாக இப்பொழுது குறைவடைந்திருக்கின்றது கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகின்ற பொழுது. ஆனால் இப்பொழுது மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட பிரிவினர் மிகவும் கஷ்டப்படுகின்ற ஒரு நிலைமையிலே தான் பொதுவாக இந்த பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாகவும் பொருட்களுடைய விலையேற்றத்தின் காரணமாகவும் மக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் தான் இவ்வாறான ஒதுக்கீடுகள் குறைக்கப்பட்டுள்ளமையினை காணக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக எந்தெந்த துறைகளுக்கெல்லாம் உதவி தேவைப்படுகின்றதோ மக்களுடைய நலன்களை பாதுகாப்பதற்காக, ஆகவேதான் மறுபுறமாகத்தான் இவ்வாறான ஒதுக்கங்கள் வழங்கப்பட்டுள்ளமையினை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவேதான் இவர்கள் குறிப்பிட்டார்கள், முன்னைய அரசாங்கங்கள் சரியான முறையிலே சமூக நலன் தொடர்பான ஒதுக்கீடுகளை மேற்கொள்ளவில்லை என்று. ஆனால் இப்பொழுது அது இடம்பெற்றிருக்கின்றது. இது மிக மோசமாக பாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் பாதிக்கப்படுகின்ற மக்கள் பொதுவாக வடகிழக்கு மட்டுமல்லாமல் அனைத்து நாடு நாடு பூராகவும் இந்த பிரச்சனை காணப்படுகிறது. ஆகவேதான் வடகிழக்கு மாகாணம் மொத்த தேசிய உற்பத்தியிலே குறைந்த அளவிலே தான் பங்களிப்பை வழங்குகின்ற ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. ஆனால் இங்க இருக்கிற மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், எனக்கு முன்னர் பேசிய பேச்சாளர்கள் குறிப்பிட்டது, நாங்கள் இந்த பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டியது நோக்கத்தை குறிப்பிட்டார்கள். இது ஒரு தீவென்று குறிப்பிட்டிருந்தார்கள். அங்கே போதைப் பொருட்கள் பாவனை காணப்படுவதாக குறிப்பிட்டிருந்தார்கள். பல பிரச்சனைகள் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார்கள். அடிப்படையிலே தான் இந்த பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அது அவர்கள் சொல்லுவதை சரி என்று எடுத்துக்கொண்டால், பொதுவாக இந்த ஒரு தீவினை பாதுகாப்பதற்காக, ஆனால் அந்த சந்தர்ப்பத்திலே இவற்றை நீங்கள் எவ்வாறு கையாளப் போகின்றீர்கள்? பொதுவாக இங்கே ஒரு விகிதம் ஒன்று காணப்படுகின்றது. ஒவ்வொரு நூறு பொது குடிமகளுக்கும் இடையில் ஒன்று தசம் ஐந்து பாதுகாப்பு படையினர் இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கின்ற ஒரு விகிதமாக காணப்படுகின்றது. ஒவ்வொரு நூறு பேருக்கும் ஒன்று தசம் ஐந்து ஐந்து விகிதம். குறைந்தது ஒரு ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு படை ஒரு படை வீரர் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு படையினர் ஒரு படை காணப்படுகின்றது. ஒரு படை உத்தியோகத்தர் இருக்கின்றார் ஒவ்வொரு இரு குடிமகனுக்கும். இதுதான் அங்க இருக்கின்ற நிலைமை. இந்த பாதுகாப்பு படையில இருபத்தி ரெண்டு பிரிவுகள் காணப்படுகின்றன. அதில் பதினாறு வடகிழக்கு மாகாணத்திலிருந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவேதான் இந்த பாதுகாப்பு படத்தினை எவ்வாறு நீங்கள் காண்கின்றீர்கள்? நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயம், நீங்கள் சொல்லுவது சரி, பாதுகாப்பு என்பது பரவாயில்லை. ஆனால் இங்க இருக்கின்ற விடயம் என்ன? இந்த இந்த பிராந்தியம் தொடர்பாக நீங்கள் இங்க இருக்கின்ற அனைத்து பாதுகாப்பு பிரிவுகளையும் அங்கேதான் குவித்திருக்கின்றீர்கள். ஆகவேதான் இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இதன் மூலமாக நீங்கள் வழங்குகின்ற செய்தி என்ன? உங்களுடைய யாரை நீங்கள் இலக்கு வைக்கின்றீர்கள்? நீங்கள் பொதுவாக பாதுகாப்பு தொடர்பாக பேசுகின்ற பொழுது நீங்கள் உங்கள் எதிராளியாக பார்ப்பது யார்? முன்னைய அரசாங்கம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், இனவாத ரீதியாக பார்க்கப்படுவதாக குறிப்பிட்டிருந்தீர்கள் முன்னைய அரசாங்கம் தொடர்பாக. அதே போன்ற கொள்கை இப்பொழுதும் நீங்கள் பின்தொடர்கின்றீர்கள். நீங்கள் குறிப்பிட்டீர்கள், இவ்வாறான இனவாதத்தை ஒழிக்கப் போவதாகத்தான் கூறிவிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள். எங்களுடைய கட்சி அதே போன்று வடகிழக்கினை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளிடம் குறிப்பிடுகின்றீர்கள் வரலாற்றை மறக்க வேண்டும் என்று. அதன் மூலமாக இந்த நாட்டிலே எந்த ஒரு இனவாதமும் தலை எழுப்பாது என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆகவேதான் இந்த எவ்வாறு நீங்கள் இவ்வாறான நடவடிக்கையினை நியாயப்படுத்த முடியும்? ஒவ்வொரு இரு நபருக்கும் ஒரு பாதுகாப்பு படை சிப்பாய் என்கின்ற அளவிலே நீங்கள் நிறுத்தி இருக்கின்றீர்கள். இது நிச்சயமாக மக்களை நெருக்கடிக்குள் உள்ளாக்குகின்ற விடயம் அல்லவா? நீங்கள் நினைக்கின்றீர்களாம் நாங்கள் தான் உங்களுடைய எதிரி என்று? நீங்கள் குறிப்பிட இந்த செய்தியை தான் தமிழ் மக்களுக்கு குறிப்பிட முன்வருகின்றீர்கள். இதைத்தான் நாங்கள் நிதர்சனமாக கண்டு கொண்டிருக்கின்றோம். நான் மிகவும் அலுத்து போயிருக்கின்றேன். நிச்சயமாக ஒரு பாராளுமன்ற விவகாரம் தொடர்பாக ஒரு நபர் பின்தொடர்கின்றார். அவர் இவர் குறிப்பிட்டிருந்தார் அவருடைய பின்னூட்டத்திலே, ஐயா நீங்கள் நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயங்களெல்லாம் நாங்கள் பாராட்டுகின்றோம் உங்களுடைய மக்கள் தொடர்பாக. ஆனால் உண்மையிலேயே எனக்கு அலுத்து போய்விட்டது. ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக இவ்வாறான விடயங்களை பேசி பேசி மக்களுடைய பிரச்சனைகளை தொடர்ச்சியாக பேசிய எனக்கு அலுத்து போயிருக்கின்றது. அதன் காரணமாக நாட்டின் ஒவ்வொரு வேறு துறைகள் தொடர்பாக பேசுவதற்கு எங்களுக்கு நேரம் கிடைப்பதில்லை. நீங்கள் நினைக்கின்றீர்கள் நாங்கள் தான் மீண்டும் மீண்டும் ஒரு விடயத்தையே பேசிக்கொண்டு இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள். நாங்கள் எந்த வேறு துறைகள் தொடர்பாகவும் பேசுவதற்கான அனுமதி எங்களுக்கு வழங்கப்படுவதில்லை. ஆகவேதான் நாங்கள் மிகவும் கடுமையாக சொல்லுகின்றோம், இந்த பாதுகாப்புக்கு வழங்கப்பட்ட இந்த ஒதுக்கீடுகள் தொடர்பாக நாங்கள் கடுமையான எண்ணத்தை கொண்டிருக்கின்றோம். இந்த இரு இந்த அமைச்சுக்கள் வடகிழக்கு மாகாணத்தில் அவர்கள் நடந்து கொன்ற நடந்து கொள்கின்ற முறைமைகள் இந்த அரசாங்கம் முன்னைய அரசாங்கங்கள் போன்றதான் இந்த அரசாங்கத்துடைய கொள்கையும் காணப்படுகின்றது. இதில் எந்த விதமான மாற்றத்தையும் எங்களால் காணக்கூடியதாக இல்லை. இது மட்டுமே போதும். இந்த பாதுகாப்பு அமைச்சு மட்டுமே போதும் இந்த இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்ப்பதற்கு. இவ்வாறு தான் நாங்கள் எண்ணுகின்றோம். இந்த அரசாங்கம் நினைத்தால், இதனை மாற்ற வேண்டும் என்று நினைத்தால், அவர்கள் இது தொடர்பான மிகவும் கீர்த்தியான உள்ளத்துடன் அவர்கள் இவ்வாறான விடயங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் முதலாவதாக குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றோம். இது தொடர்பாக அவர்கள் வடகிழக்கு தொடர்பாகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனது எனக்கு முன்னர் பேசிய உறுப்பினர் வன்னி மாவட்டத்திலிருந்து வருகின்றவர். அவர் மிகவும் கஷ்டப்பட்டார் இந்த வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டை, குறிப்பாக பாதுகாப்பு தொடர்பான ஒதுக்கீட்டை சரியென நியாயப்படுத்துவதற்கு. அவர் வன்னி வன்னி முல்லைத்தீவு மாவட்டங்களை வன்னி பிரதேசத்தை சேர்ந்தவர். இவர் அவர் இது அவர் கூறிய விடயம் தொடர்பாக வெட்கப்பட வேண்டும். இதனை நியாயப்படுத்துவதற்கு அவர் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள், அவரால் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளை இட்டு நாங்கள் வெட்கப்படுகின்றோம். உங்களுடைய பிரதேசங்களில் நடக்கின்ற இவ்வாறான விடயங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? இந்த பாதுகாப்பு அமைச்சு பாடசாலைகளுக்கு சென்று கற்பிக்கின்றார்கள். அங்கிருக்கின்றவர் அவர்களுடைய சிப்பாய்களை பயன்படுத்தி முன்பள்ளி ஆசிரியர்களாக அவர்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். இந்த இந்த பாதுகாப்பு அமைச்சு முன்பள்ளி ஆசிரியர்களை கூட அவர்கள் நியமித்திருக்கின்றார்கள் அவர்களுடைய இந்த அமைச்சின் ஊடாக. ஆனால் இவர்கள் முப்பதினாயிரம் ரூபாய் மாத சம்பளம் வழங்கப்படுகின்றது. ஆனால் அங்கிருக்கின்ற ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுகின்ற சம்பளம் வெறுமனே ஆறாயிரம் ரூபாய் தான் காணப்படுகின்றார்கள். ஆனால் இப்பொழுது நாட்டினுடைய பொருளாதாரம் மிகவும் மோசமாக வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. அவர்களுக்கு எவ்விதமான தெரிவுகளும் இல்லை. அவர்களுக்கு வெறுமனே ஆறாயிரம் ரூபாய் மாத்திரமே வழங்கப்படுகின்றது. ஆகவேதான் எவ்வகையான இவ்வாறான முன்பள்ளி பாடசாலைகளிலே சென்று வேலை செய்வதற்கு எந்த அளவுக்கு எங்களுக்கு மனம் வரும்? ஆனால் இப்பொழுது கல்வி கூட பாதுகாப்பு படையினர் வசம் கையளிக்கப்படுகின்ற செயல்முறை தான் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றது. நீங்கள் யுத்தத்துக்கு பின்னரான அணுகுமுறை ஒரு மனோநிலையில் இருந்துதான் நீங்கள் இப்பொழுது செயற்பட்டு வருகின்றீர்கள். ஆகவேதான் இந்த நிலைமையும் மாற வேண்டும். ஆகவேதான் இந்த அறிக்கை ஒன்று இருக்கின்றது என்னிடம். இது இது உண்மை தொடர்பாக ஆராய்வு செய்யப்பட்ட ஒரு அறிக்கை. ஒன்றுக்கு இரண்டு என்ற விகிதாசாரம் தொடர்பான அந்த அறிக்கை. நீங்கள் இந்த வட கிழக்கு மாகாணங்களிலே ஒன்றுக்கு பத்து, முல்லைத்தில் ஒன்று ஒன்றுக்கு இரண்டு, கிளிநொச்சி ஒன்றுக்கு நான்கு, அதே போன்று வடக்கு மாகாணத்திலே இது ஒன்றுக்கு பத்தாக காணப்படுகின்றது. ஆனால் நாட்டை பொறுத்தவரையில் இது ஒன்றுக்கு நூறு என்றுதான் காணப்படுகின்றது. உங்களுடைய எதிர் யார்? நீங்கள் இது தொடர்பாக வெட்கப்பட வேண்டும். தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற உறுப்பினர்கள் மிகவும் வெட்கப்பட வேண்டும். நீங்கள் இந்த நாட்டிலே இனவாதத்தை ஒழிக்க வேண்டுமாக இருந்தால் இதிலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதன் பின்னர் நீங்கள் எங்களிடம் கேட்டால், எங்களிடம் சொன்னால் ஏதாவது மாற்றம் இடம்பெறப் போகுது என்று எங்களால் அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இவ்வாறான பிரச்சனைகள் இருந்த பொழுதும் நாங்கள் ஆலோசனை குழுவுக்கு வந்து பேசுகின்றோம். அதன் பின்னர் இந்த பாராளுமன்ற சபைக்கும் வந்து பேசுகின்றோம். எந்த விதமான மாற்றங்களும் இடம்பெறுவதாக எங்களுக்கு தெரியவில்லை. கௌரவ மனோ கணேசன் அவர்கள் கூட அந்த பிரச்சனையை கொண்டு வந்தார்கள். எந்த விதமான மாற்றமும் கொண்டு வரப்படவில்லை. இது மாற்றம் அடைய அடையப்பட வேண்டும். இந்த மாற்றங்கள் இடம்பெறாத பொழுது நீங்கள் எங்களுக்கு சொல்ல முடியாது இந்த நாட்டிலிருந்து இந்த இனவாதம் அழிக்கப்படும் என்று. ஆகவேதான் நாங்கள் இது தொடர்பான வாக்கெடுப்புக்கு நாங்கள் கோர இருக்கின்றோம். இதற்கு எதிராக நாங்கள் வாக்களிப்பினை இடம் வாக்களிப்பில் பங்களிக்க இருக்கின்றோம் என்பதையும் குறிப்பிட்டு நான் விடைபெறுகின்றேன். நன்றி.